குளிக்கும் பொழுது நல்லா தேய்ச்சு பொறுமையா குளிக்கிறீங்களா? இன்றோடு அதை மறந்துடுங்க. மனிதர்கள் பலவிதம். அதாவது சிலர் சட்டுன்னு பாத்ரூம்ல போன உடனேயே குளித்து விட்டு வந்து விடுவார்கள். சிலர் தேய்த்து தேய்த்து ஒரு மணி நேரம் ஆக்குவார்கள். உண்மையில் சொல்ல போனால் குளிப்பதற்கு கூட நேரம் இருக்கிறதாம். அதிலும் அதிகம் தேய்த்து குளிப்பதால் நம்முடைய உடல் இழக்கக்கூடிய முக்கிய சத்து என்ன தெரியுமா? நீண்ட நேரம் குளிச்சா தோலுடைய பாதுகாப்பு எண்ணெய் குறையும். உலர்ச்சி, கரப்பு, பொடுகு, புண் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். 5லிருந்து 10 நிமிஷம் தான் சரியான நேரம்னு நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. நம்ம நிம்மதியா குளிக்கிறோம்னு, ஆனா அதுல உடல் அவஸ்தைப்படுது. அதிக நுரை வரக்கூடிய சோப்பு பயன்படுத்துறது உடலை சுத்தப்படுத்துறதுக்கு மேல ஆபத்தான ஒன்று. நல்ல கிருமிகளையும் கூட அது அழிச்சிடும். ஸ்க்ரப்பர் துடைப்பானை கொண்டு ஜோரா தேய்ச்சு தோல் கீறல் ஏற்பட்டு தொற்று ஏற்படும். நம்முடைய கையிலேயே மெதுவா தேய்ப்பதே நல்ல பாதுகாப்பானது. விளம்பரத்துக்கு ஏமாறாம நம்முடைய தோலுக்கு நல்லதை தான் தேர்வு பண்ணணும். வெந்நீர்ல அடிக்கடி குளிக்கிறது கூட சரியில்லை. வெந்நீர் முடிய உலர வச்சு முடி கொட்டலையும் தோல் பிரச்சனையும் அதிகப்படுத்தக்கூடியது. ரத்த ஓட்டத்துக்கும் பாதிப்பு. அதனால ஓரளவு வெதுவெதுப்பான நீர்ல தான் குளிக்கணும். குளிச்ச உடனேயே தலையை நன்றாக துடைக்கணும். தலையில நீர் நனைந்திருந்தா தலைவலி, சளி, காய்ச்சல் அதிகமா வரும். நனைந்த முடியை கட்டுனா கோர்ப்பு, நரம்பு வலி வரும். உடம்பையும் ஈரமா விடக்கூடாது. குளித்த உடனேயே ஆடைய மாற்றிக்கோங்க. சிறிய அலட்சியம் பெரிய பிரச்சனையாக மாறிடும். குளிக்கும் நேரமும் முக்கியம். காலையில குளிச்ச உடனேயே உடலும் மூளையும் புத்துணர்ச்சி பெறும். இரவு நேர குளியல் ஸ்ட்ரெஸ்ஸை குறையலாம், ஆனா உடல் வெப்பம் குலைந்து நோய் வரும். தலையை எண்ணெய் தடவி குளிச்சா திடீர் குளிர் தாக்கத்துக்கு பாதுகாப்பு. சின்ன பழக்கமே உடல் நலத்துக்கு பெரிய கவசம். குளியல் ஒரு சுத்தம் கிடையாது, அது உடல் நலத்தோடு நேரடி தொடர்பு உடையது. தவறான குளியல் முறையால நோய் வாங்குறோம்னு கூட நமக்கு தெரியாது. நாளைக்கு ஆரோக்கிய பிரச்சனை வச்சு திணறதுக்கு பதிலா இன்று நம்முடைய குளியலை சரியா மாற்றிட்டோம் என்றாலே போதுமானது.